News Kuruvi நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவு நேற்று முடிஞ்சிருச்சு. இதில் வந்து உத்தரப்பிரதேசத்திலே நிறைய வாக்குப்பதிவு சதவீதம் நிறைய குறைந்திருக்கிறது. ஏன்னா உத்தரப்பிரதேசம் தான் வந்து பாரதிய ஜனதாவுடைய ரொம்ப நம்பிக்கைக்குரிய, அதை தாங்கி பிடிக்கக்கூடிய ஒரு மாநிலம். 80 தொகுதிகளில் இன்னைக்கு நேற்று நடந்த தொகுதிகளில், அதாவது இவங்க முக்கியமாக நம்பின மதுரா தொகுதி அப்படிங்கிற தொகுதியிலெல்லாம் வந்து ஏறத்தாழ 49% விழுக்காட்டுக்கு குறைஞ்சிருச்சு வாக்குப்பதிவு. அதாவது ஒட்டுமொத்தமாகவே வந்து இவங்க எதிர்பார்த்த இடங்கள் பூராமே வாக்குப்பதிவு சதவீதங்கள் ரொம்ப சரிஞ்சிருக்கு இந்த தவணை. அதாவது 80க்கு மேலே விழுந்த இடங்கள்ல 70 தொட்டுருச்சு, 70 இருந்த இடங்கள்ல 60, 60 இருந்த இடங்கள்ல 50, இப்படியெல்லாம் நிறைய குறைஞ்சிருச்சு. அது குறித்த விவரங்களை இன்னொரு அடுத்த காணொலியில் பார்ப்போம் நம்ம. இப்போ இந்த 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 நிலைமையில இவர் இந்த மின்னணு வாக்குப்பதிவு எந்திரம் விவிபேட் ஒப்புகைச்சீட்டு அது தொடர்பான ஒரு வழக்கில் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கு. என்ன வழங்கியிருக்கு அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த வாக்குப்பதிவு இயந்திரத்தை நம்பத்தான் வேண்டும். இது பல ஆண்டுகளாக பல்வேறு இந்த ஜனநாயக சீர்திருத்த அமைப்பு உள்ளிட்ட சில அமைப்புகள் தொடுத்த வழக்கு இது. அந்த வழக்கில் வந்து இத்தனை வருஷம் விசாரணை நடந்துச்சு. இப்போ அதுக்கான நேற்று அந்த தீர்ப்பு வழங்கினாங்க. அந்த தீர்ப்புக்கு முன்னாடி என்ன செஞ்சாங்க, ரொம்ப காலமாக வந்து அமைதியாக இருந்த அந்த வழக்கில் திடீர்னு கூப்பிட்டு 5 கேள்விகள் எழுப்புனாங்க. இந்த 5 கேள்விகளுமே பெரும்பாலும் மக்கள் மத்தியில் தேர்தல் இந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் குறித்து எழக்கூடிய கேள்வி தான். நம்ம அழுத்தக்கூடிய அந்த பொத்தானை அழுத்தினால் அந்த சின்னத்திற்கு, நாம் விரும்புகின்ற சின்னத்திற்கு அந்த வாக்கு சென்று சேர்கிறதா, அதற்கு என்ன உத்தரவாதம், அதற்குள்ளே இருக்கிற அந்த ஏற்கனவே ப்ரோக்ராம் பண்ணால் அது வந்து அது என்ன விதமாக பாதுகாக்கப்படுகிறது, உறுதிப்படுத்தப்படுகிறது, இந்த மாதிரியான ஒரு சில கேள்விகளை அவங்க முன் வச்சாங்க. இதுக்கு வந்து தேர்தல் ஆணையத்தின் பதில் ஏற்க வருஷ கணக்காக சொல்லிக்கிட்டு இருக்க பதில் யாருமே அதை ஒன்றும் பண்ண முடியாது, யாருமே அதை ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற லெவலில் தான் ஏறத்தாழ எல்லாத்துக்குமே பதில். அது என்ன கேள்விகள் என்ன பதில்ன்ற விவரங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாம் வந்துருச்சு. என்ன உச்சநீதிமன்றத்தினுடைய ஒரு ஒட்டுமொத்தமாக அவங்க இறுதியில் என்ன தீர்ப்பு கொடுத்துருக்காங்கன்னா, ஜனநாயக நாட்டில் வாக்கு சீட்டு முறையிலிருந்து நம்ம வெளியில் வந்துட்டோம், அதில் நிறைய முறைகேடு இருந்துச்சு, செல்லாத வாக்குகள் இருந்து இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் இதில் தீர்வு காணப்பட்டிருக்கு. அதனால இந்த மின்னணு வாக்குப்பதிவு எந்திர முறை வாக்குப்பதிவை வந்து நீங்கள் நம்பத்தான் வேணும், வேற வழி இல்லை. எல்லாத்தையுமே நீங்கள் சந்தேகப்பட்டுக்கிட்டே இருந்தால் ஒன்றும் அதுக்கு தீர்வு கிடையாது அப்படிங்கிற லெவலில் தான் இந்த தீர்ப்பை சொல்லியிருக்காங்க. இந்த தீர்ப்பை இதுக்கு பிறகு என்னன்னா ஒரு சின்ன பாதுகாப்பு அதில் அப்படி அவங்க இந்த வழக்குன்னு ஒன்று தொடுத்து இவ்வளோ நாள் விசாரணை நடந்ததுக்காக அவங்க ஒரு சில இதுகளை ஒரே ஒரு இதை செஞ்சுருக்காங்க. என்ன செஞ்சுருக்காங்கன்னா, அதாவது அந்த வாக்குப்பதிவு முடிந்து ஒரு 45 நாட்கள் வந்து இந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் ஒப்புகைச்சீட்டு, இந்த கண்ட்ரோல் யூனிட் அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்பிள் அப்லோடு சிஸ்டம், அந்த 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 இது இந்த மூணையும் வந்து 45 நாட்கள் அதை பிரிக்காமல் பாதுகாக்கணும். தோல்வி அடைந்த அந்த இரண்டாவது மூன்றாவது வரைக்கும் உள்ள வேட்பாளர்கள் சந்தேகங்கள் இருக்குன்னா அதை பிரித்து அதை உற்பத்தி செய்த நிறுவனத்தின் தொழில்நுட்ப வல்லுநர்கள் உதவியோடு அதை சரிபார்க்கலாம். இந்த ஒரு உத்தரவு அது வந்து வேட்பாளருடைய செலவில் தான் பண்ணணும். யார் அதை சோதிக்கணும்னு சொல்கிறாரோ அவருடைய செலவில் தான் பண்ணணும். தவறு நடந்திருந்தால் அந்த பணம் திருப்பி அவருக்கு வழங்கப்படும், இல்லைன்னா அவருக்கு அந்த பணம் போச்சு. இதுதான் அந்த தீர்ப்பினுடைய சாராம்சம். இந்த தீர்ப்பை பற்றி பிரதமர் Modi அவர்கள் பீகாரில் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, எதிர்கட்சிகளுடைய முகத்தில் அறைந்தது போல ஒரு தீர்ப்பை வந்து உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. இந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் தப்பு இருக்கு, தப்பு இருக்கு, தப்பு இருக்குன்னு சொன்ன எதிர்கட்சியெல்லாம் இப்போ மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே வந்து Congress, ஆர்ஜேடினா ராஷ்டிரிய ஜனதா தள், லாலு பிரசாத்தினுடைய கட்சி, அவருடைய மகன் தேஜஸ்வி யாதவ் தான் இப்போ அதை மும்முரமாக இது பண்ணிட்டு இருக்காரு. அதில் அவருக்கு நல்ல செல்வாக்கு பீகாரில். இவங்கெல்லாம் வந்து ஒரு காலத்தில் வந்து இந்த மக்களுடைய வாக்குரிமையை பறிக்க பார்த்தாங்க, அவ்வளவு இது பண்ணாங்க. இப்போ அதுல எல்லாம் இருந்து இந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் வந்து காப்பாற்றிருக்கு. அதனாலதான் இந்த எதிர்கட்சிகள் வந்து இதை விடாமல் அதை முடக்கணுங்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி அந்த எதிர்கட்சிகளுடைய அந்த இதுல இருந்து அந்த இது காப்பாற்றப்பட்டிருக்கான். அதனால மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தின் மேல நீங்க வந்து சந்தேகப்படக்கூடாது அப்படிங்கிறது அந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை வழிமொழிந்து பிரதமர் Modi அவர்கள் சொல்லியிருக்காரு. இதுல என்னன்னா, இதுக்கு வந்து இப்ப இவ்வளவு சொல்றாரு, இந்த தேர்தல் நடைமுறையை வந்து இவங்க எதிர்கட்சிகள் வந்து கேள்வி கொடுத்தாங்க, இப்படிலாம் பண்றான்னு சொல்றாரு. இது வந்து சந்தேகம், மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தின் மேல உள்ள சந்தேகத்தினால இந்த கேள்விகள் எழும்பல. சூரத்துல என்ன நடந்துச்சு, சண்டிகர்ல என்ன நடந்துச்சு, இந்த எந்திரத்தை வச்சு நீங்க இவ்வளவு அந்த ரிட்டர்னிங் ஆபீசரை வச்சு நீங்க வேலை பார்க்கலையா, அதை மாத்தலையா? சூரத்துல என்ன நடந்துச்சு? சூரத்துல வந்து, அதாவது சூரத் வந்து கிட்டத்தட்ட 84ல இருந்து இவங்க ஜெயிச்சுக்கிட்டு இருக்க தொகுதி பாரதிய ஜனதா. அந்த தொகுதியில வந்து அன்னபோஸ்டா வந்து பாரதிய ஜனதா வேட்பாளரை வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்காக Congress, பகுஜன் ஜமாத் உட்பட அத்தனை பேரையும் வாபஸ் வாங்க வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மூத்த பத்திரிகையாளர் சொல்றாரு, அதாவது எதிர்கட்சி வேட்பாளர்கள் மட்டும் இல்லை, அங்கே வந்து இந்த அப்சர்வர்ஸ் அது மாதிரி மற்ற அடுத்தடுத்த கட்ட அதிகாரிகள், பார்வையாளர்கள், கட்சி கிட்டத்தட்ட ஒரு 1500 பேரையாவது சரி கட்டியிருக்கணும் இவங்க இந்த எல்லாரையும் வாபஸ் வாங்க வைக்கிறது, வேட்பாளர்கள், சுயேட்சை வேட்பாளர்கள் உட்பட அத்தனை பேரையும் சரி கட்டி எல்லாரையும் வாபஸ் வாங்க வச்சுட்டு இவரை வந்து ஜெயிச்சாச்சு ஜெயிச்சாச்சு ஜெயிச்சாச்சு, வெற்றி வெற்றி வெற்றின்னு நம்ம வடிவேலு ஒரு படத்துல கடையில வாங்கிட்டு வருவார்ல, பாத்திர கடையில ஒரு வெற்றி வாங்கி பேர் வெட்டி வாங்கிட்டு வருவார். அது மாதிரி தூக்கிட்டு சூரத்தில் நாங்கள் வெற்றி அடைஞ்சிட்டோம், சூரத்தில் நாங்கள் வெற்றி அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. என்ன அதாவது இது என்னன்னா, நல்லா அவங்களுக்கு வலுவான இடம் அது, நின்றால் ஜெயிச்சிடலாம். வருஷக்கணக்காக ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கே தோல்விக்கான வாய்ப்பே இல்லை. குஜராத் அவங்க மாநிலம், Modi யினுடைய சொந்த தொகுதி, சொந்த பகுதி, இதெல்லாம் இருந்தும் கூட அந்த அங்கே வந்து இவ்வளவு பயந்து நின்றால் தோற்று விடுவோம் அப்படிங்கிற பயம் வந்ததுனால இவங்க வந்து இந்த மாதிரி ஒட்டுமொத்தமாக எல்லாரையும் வந்து ஜனநாயக ஒரு இதை மாதிரி கூத்தா நடத்தி அதை எல்லாரையும் வாபஸ் வாங்க வச்சு அன்னபோஸ்டா ஜெயிக்கும். அன்னபோஸ்டா ஒருத்தர் ஜெயிக்கிறதுங்கிறது வந்து ஜனநாயகத்தில் நடந்திருக்கு. ஆனா இப்படி வலுவந்தமா கொண்டு வந்து ஒருத்தரை வந்து எல்லாரையும் கீழே தள்ளி விட்டு மிரட்டி உருட்டி ரகசியமா பேரம் நடத்தி இப்படி எல்லாரையும் வெளியில வான்னு சொல்லி மிரட்டி விட்டுட்டு டக்குன்னு ஒரு பாஜக வேட்பாளர் ஜெயிச்சிட்டாருன்னு தூக்கிட்டு யாரும் அந்த மாதிரி ஒரு வெற்றியை இது வரைக்கும் இந்திய வரலாற்றில் பெற்று கிடையாது. இது வந்து இவங்க பாரதிய ஜனதா தேர்தலை அணுகுகின்ற விதம், தேர்தலை நடத்தி கொண்டிருக்கிற விதத்துக்கு இது ஒரு உதாரணம் அப்படின்னு சொல்லி தான் இப்போ விமர்சகர்கள் சொல்றாங்க. ஓகே, இது ஒரு பக்கம். ஆனா இப்படிப்பட்ட பிரதமர் Modi அவர்கள் தான் எதிர்கட்சிகள் வந்து மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தை பத்தி கேள்வி கேட்கறாங்க. இவங்களுக்கு என்ன இது இருக்கு, இவங்க ஏற்கனவே என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே இதுல மறுபடியும் இவர் முன்னாள் பிரதமர் Manmohan Singh கை பத்தி அவர் பேச்சை மறுபடியும் இழுத்திருக்காரு. என்னன்னா, இன்னொரு அதே ஒரு வீடியோ வந்துருச்சு, இப்போ எல்லா இடத்துலையும் அந்த வீடியோ வந்து சர்ப்ரைஸ்ல கிடைக்குது, எல்லாம் வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த வீடியோவில் வந்து பிரதமர் Manmohan Singh அவர்கள் ஒரு பிரஸ் மீட்ல, அப்போ உள்ள முன்னாள் பிரதமர் Manmohan Singh அவர்கள் பிரஸ் மீட்ல வந்து இஸ்லாமியர்களுக்கு தான் நாட்டினுடைய பொது வளங்களை பயன்படுத்துறதுல அல்லது அனுபவிக்கிறதுல முன்னுரிமை இருக்குன்னு சொல்லி அழுத்தமா ரெண்டாவது தவணை திருப்பி திருப்பி சொல்லியிருக்காரு பாருங்க. அவர் எவ்வளவு பெரிய பொல்லாதவராக இருந்திருக்காரு பாருங்க. Congress எவ்வளவு பொல்லாத கட்சி, இப்ப அதோட சேர்ந்து இருக்கிற இந்தியா கூட்டணி கட்சியெல்லாம் எவ்வளவு பயங்கரமான ஆளு பாத்துக்கங்க. நாங்க நான் சொன்னதுக்கு என்ன எவ்வளவு பேசினாங்க இவங்கெல்லாம், இப்படியாக இங்க பேசியிருக்காரு. அவர் என்னதான் அந்த வீடியோல பேசிட்டாரு அப்படின்னா, ஏற்கனவே சொன்னதுதான். அதாவது இஸ்லாமியர்கள் வந்து ரொம்ப பின்தங்கி நலிந்த நிலையில ஒரு பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட பழங்குடியினர் மாதிரி இவங்களும் ரொம்ப நலிவடைந்த நிலையில இருக்காங்க. இதுல பெரும்பாலான இஸ்லாமியர்கள். அவர்களுக்கு இந்த மாதிரி பொதுவா அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அதுல கான்டெக்ஸ்ட் என்னன்னா, நலிவடைந்த மக்களுக்கு, ரொம்ப நஞ்சு போயிருக்கிறவங்களுக்கு, சமூகத்துல விளிம்பு நிலை மக்களுக்கு தான் வந்து ஒரு அரசு உதவியா இருக்கணுங்கிறதா புரிதல். அவ்வளவுதான் அதுல சொன்ன வருது. ஒரு அரசு, ஜனநாயக அரசு வந்து விளிம்பு நிலை மக்களுக்கு, ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு தான் உதவியா இருக்கணும். அதுதான் அவங்களுக்கு தான் முன்னுரிமை வழங்கணுங்கிறது அதனுடைய செய்தி. இது வந்து இதை வந்து ஒரு இவ்வளவு கேவலமா ஒரு திரித்தும் மாற்றியும் ஒரு பிரதமரா இருக்கிறவர் இன்னமும் திரும்ப திரும்ப அதே பேசிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அவருக்கு அந்த தெரிஞ்சிச்சு, இப்ப ரெண்டாம் கட்ட வாக்குப்பதிவுலையும் லட்சணம் தெரிஞ்சு போச்சு. இப்படி இதை தூக்கி திருப்பிக்கிட்டு சொல்லிக்கிட்டே தர்றாரு. ஏன்னா மன்மோகன் சிங்கை விமர்சிக்க விமர்சிக்க இவருக்கு மேல உள்ள நம்பிக்கையும் இவர் மேலான ஒரு மரியாதையும் தான் குறையுமே தவிர அவருக்கு என்ன, அவர் பாவம் உடல்நிலை வேற சரியில்லை, அவர் இதுக்கெல்லாம் பதில் சொல்லக்கூடிய நிலைமையில இல்லை. அவர் வந்து உண்மையிலேயே பெரிய மனிதர், உண்மையிலேயே படித்தவர், உண்மையிலேயே பிரதமர் பதவிக்கு தகுதியானவர், உண்மையிலேயே ஒரு சில பெரிய மாற்றங்களை, சில விமர்சனங்கள் இருந்தாலும் இந்திய பொருளாதாரத்தில் வந்து மிகப்பெரிய பாய்ச்சலை நிகழ்த்திய ஒரு பொருளாதார மேதை அவர். அதுல வந்து நீங்க ஒன்றும் அதை மறுதளிக்கவே முடியாது. அதனாலதானே அவங்க ஒரு கூட்டணி, பல்வேறு கருத்துக்கள் முரண்பாடுகள் உள்ள கூட்டணியோட 10 வருஷம் இந்த நாட்டை உடைய அரசை நடத்தி சென்ற அசாதாரணமான திறமைசாலி அவர். அவரை போய் இன்னமும் இவர் சும்மா ஏதோ சிறுபிள்ளைத்தனமா திரும்ப திரும்ப, அதாவது இவர் அவரை விமர்சிக்கிறதெல்லாம் வந்து சிரிப்பு தான் வரும் கேட்டா. அது திரும்ப திரும்ப அவர், அதுவும் அவர் போய் ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு சாதகமா பேசக்கூடிய ஒரு அந்த அளவுக்கு உள்ளவரா Manmohan Singh, அது தெரிய வேண்டாமா? அந்த மாதிரி பேசுறாரு. திரும்ப திரும்ப அதே மாதிரியான செய்தியை அவர் சொல்லிட்டே இருக்காரு. இது போக இப்ப வந்து இந்த 2ஆம் கட்ட வாக்குப்பதிவுல நிறைய செய்திகள் வந்திருக்கு. அதையும் கேட்டு இனி அடுத்த தலைவர் என்ன செய்வாருன்னா அடுத்து ரொம்ப பதறிடுவார். அடுத்த பிரச்சாரத்துல என்ன செய்ய போறாருன்னு தெரியல. இப்ப இந்த Manmohan Singh வர மாதிரியான ஆட்களையே வம்புக்கு இழுக்கிற மாதிரி பேசுறவரு அடுத்தடுத்த பிரச்சாரத்துல இது என்ன நடக்க போகுது, எப்படிலாம் இது போய் ரீச் ஆக போகுது, என்ன லெவலுக்கு போய் நிக்க போகுதுன்னு தெரியல. ஆனா என்ன லெவலுக்கு போய் நின்றாலும் நிச்சயமாக ஒரு ஹானஸ்டான தேர்தல் நேர்மையாக நடைபெற்றிருக்கிறது என்கிற பட்சத்துல பாரதிய ஜனதா ஆட்சியை பிடிக்கிறதுன்னு இல்லை, ரொம்ப அவங்க வந்து ரொம்ப தரமட்டத்துக்கு போயிடுவாங்க. இப்ப இருக்கிற நிலைமையில அவ்வளவு பேசிக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். அதாவது பிரதமர்னு ஒருத்தர் பேசுறாரு, சரி அவரு பேசுறாருங்கிறதுக்காக அதுல இருக்க அத்தனை பேருமா அப்படி பேசுறது, அதை யோசிக்கிறதே இல்லையா, என்ன பேசுறோங்கிறதே சிந்திக்கிறது இல்லையா? அந்த மாதிரி திரும்ப திரும்ப இதே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு நாட்டின் இப்ப Modi ன்னு இல்லை, இந்திய பிரதமர் நாற்காலியில உட்கார்ற எல்லாருமே எல்லா சமூகத்தினருக்கும் எல்லா மதத்தினருக்குமான பிரதமர்களாக தான் இருக்க முடியும், பிரதமராக தான் இருக்க முடியும். ஒரு மதத்துக்கு மட்டும் யாரும் ஒருத்தர் பிரதமராக இருக்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு மட்டுமான பிரதமராக ஒருத்தர் இருக்க முடியாது. அதே போல இப்ப பிரதமர் Modi அவர்கள் வந்து இந்துக்களுக்கு மட்டுமான பிரதமர் இல்லை, எல்லா மதத்தினருக்குமான பிரதமர் தான் அவர், எல்லா சமூகத்தினருக்குமான பிரதமர் தான் அவர். அப்படித்தான் ஒரு பிரதமர் பதவியில இருக்கிற வரைக்கும் அவர் என்னதான் ஒரு கட்சிக்காக பிரச்சாரம் பண்ணாலும் அதுக்கு ஒரு வரையறை இருக்கு, பேசுறதுக்கு ஒரு எல்லை இருக்கு. அந்த வரையறைகளையெல்லாம் கடந்து தரை மட்டம் இல்லை, அதுக்கு அதல பாதாளத்துல சரிந்து என்ன பேசுகிறோம், என்ன சொல்றோம், நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் என்னங்கிறதே ஒரு இது இல்லாம அவர் பேசிக்கிட்டு இருக்காரு பிரச்சாரத்துல.
ஆக இது என்னன்னா, இது வந்து ஓட்டுக்காக இந்த இஸ்லாமியர்கள் வந்து, அதாவது நீங்க வந்து எல்லாருக்குமான பிரதமர், ஒரு அரசியல் சாசன இது வந்து என்ன சொல்லுதுன்னா, ஒரு பிரதமரை வந்து அந்த நாட்டின் இந்த இந்திய ஒன்றியத்துக்குள் வந்து குடியிருக்கக்கூடிய அத்தனை குடிமக்களுக்குமான பிரதமர் இவர், இந்துக்களுக்கு மட்டுமான பிரதமர் இல்லை இவர். அப்படின்னா இந்துக்களுக்கு மட்டும்னா நீங்க வந்து நம்ம அர்ஜுன் சம்பத் மாதிரி தனி கட்சி நடத்திட்டு போயிட வேண்டியதுதான். இந்து மக்கள் கட்சி மாதிரி நீங்களும் பாரதிய ஜனதா அப்படி ஒரு கட்சியா நடத்திட்டு போயிருங்க, யாரும் கேட்க முடியாது. அது மாதிரி சில தலைவர்கள் இருக்காங்களா, அது மாதிரி நடத்திட்டு போயிருங்க. யார் இப்போ RSS இருக்கு, அவங்க அதுக்காக தான் பேசுறாங்கன்னா நீங்க ஏன் ஆட்சிக்கு வர்றீங்க? அரசியல் இந்த ஒரு அரசியல் சட்டத்தை நாங்கள் பாதுகாக்கிறோம்னு வேற இதுல சொல்லிக்கிறீங்க. அரசியல் சட்டத்தை Congress வந்து திருத்த பார்க்குதுன்னு சொல்றீங்க, முழு பொய்யே சொல்றீங்க. திருத்தினது பூரா நீங்க, மாத்துனது பூரா நீங்க, மாத்த நினைக்கிறது நீங்க, மாத்த போறோம்னு சொல்றது நீங்க. இன்னும் நிறைய இது வரைக்கும் என்ன சொன்னார் இவரு, எலெக்ஷன் ஆரம்பிக்கல, இந்த 10 வருஷம் ட்ரெய்லர் தான், இது இருக்கு மெயின் பிக்சர் அப்படின்னு சொல்லி மிரட்டினார். இனிமேல் தான் மெயின் பிக்சரே பார்க்க போறீங்க, என்ன பாடுபடுத்த போறேன் பாரு அப்படின்னு சொல்லி மிரட்டினாரு. இப்ப வந்து வேற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப இது என்ன அப்பீஸ்மெண்ட் இல்லாம என்ன? நீங்க இப்ப Manmohan Singh வந்து இஸ்லாமிய மக்களை வந்து வந்து அவங்களுக்கு சலுகை கொடுத்து அவர்களுடைய வாக்கை பெற முயற்சித்தார், அல்லது அவர்களை ஏமாற்ற பார்த்தார், அல்லது அவங்கள்ட்ட கெஞ்சினார் அப்படின்னா, நீங்க இப்ப இந்து மக்களை என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பொய் சொல்லி தானே இப்ப அவங்கள்ட்ட வாக்கை பறிக்க பாக்குறீங்க. இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி தானே வாக்கை பறிக்க பாக்குறீங்க. உண்மையான தகவல்களை சொல்லி நீங்க ஒண்ணே ஒண்ணுங்க, எளிமையா 10 வருஷம் ஆட்சி நடத்துறீங்க. இந்த 10 வருஷம் ஆட்சியில நான் இன்னொன்னு சாதனை பண்ணிருக்கேன்னு எங்கேயாவது இவர் பேசுறாரா? இவரால் பேச முடியுதா? என்னாச்சு? Start up India, sitting India, standing India, பறக்கிற இந்தியா, படுக்கிற இந்தியான்னு எத்தனை இந்தியா அறிவிச்சார் இவர். வந்த புதுசுல என்னென்ன பேர் கொஞ்சம் நெஞ்ச பேரா அறிவிச்சாங்க. அதெல்லாம் எங்கேயா ஆச்சு? அந்த திட்டமெல்லாம் என்னாச்சு? எதையாவது சொல்ல முடியுமா? என்னத்தையாவது பட்டியலிடுறாரா? இடுங்க, பட்டியல் போடுங்க, இந்த ஆட்சியில என்னென்னது பண்ணியிருக்கேன். அதுதானே ஒரு பிரதமருக்கு அழகு, ஒரு அரசியல் கட்சிக்கு அழகு. அதாவது இப்ப இன்னைக்கு ஒரு செய்தி வந்திருக்கு, நீங்க டெக்கான் கிரானிக்கல் பத்திரிகையில் ஒரு செய்தி. அதாவது இந்த தனி அறிவுசார் சொத்துரிமை வந்து காப்புரிமை பதியணும். அறிவுசார் சொத்துக்கு ஒரு கண்டுபிடிப்பு, ஒரு நிறுவனம் வந்து ஒரு விஷயம், ஒரு பொருளை கண்டுபிடிச்சிருக்கு, அல்லது ஒரு ஃபார்முலாவை கண்டுபிடிச்சிருக்கு, ஒரு சிஸ்டத்தை கண்டுபிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த இதை வந்து நீங்க வந்து அதற்கான காப்புரிமையை நீங்கள் பதிவு செய்யணும். அதுக்குன்னு ஒரு தனி அமைப்பு இருக்கு நம்ம இதுல கிண்டியில இருக்கு, இங்க தமிழ்நாட்டுல, மற்ற இடங்கள்ல மற்ற எல்லா மாநிலங்கள்லையும் இருக்கு. இதுல இன்னைக்கு வந்து இந்தியாவிலேயே மகாராஷ்டிரா தான் இது வரைக்கும் அது முதல் இடத்துல இருந்துச்சு. இந்த புதிய உற்பத்தி அல்லது கண்டுபிடிப்புகளுக்கான அறிவுசார் சொத்துக்கு காப்புரிமை பதிகிறதுல மகாராஷ்டிரா தான் முதல் இடத்துல இருந்திருக்கு இது வரைக்கும்.
இன்னைக்கு இந்த கடந்த 2022, 23 இந்த 2 ஆண்டுகள் காலகட்டத்தில் தமிழ்நாடு முதலிடத்துக்கு வந்திருக்கு. இன்னைக்கு செய்தி முதல் பக்கத்து டெக்கான் கிரானிக்கல்ல வந்திருக்கு. யாராவது சென்னையில் இருக்கிற நண்பர்கள் டெக்கான் கிரானிக்கல்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். செய்தி வந்திருக்கு. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு நீங்க இது வந்து ஒரு இது ஒரு இந்த அரசு, இப்போ இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற திமுக அரசு வந்து இதை சொல்லிக்கலாம், நாங்கள் இதை பண்ணியிருக்கோம், தொழில்துறை அது என்ன அதிலே சொல்லியிருக்காங்க என்ன காரணம் அப்படின்ட்டு. சிறு குறு தொழில் நிறுவனங்கள், அப்புறம் வந்து தொழில் முனைவோர், இவங்களுக்கெல்லாம் வந்து உரிய பயிற்சி வசதி, இடவசதி, கட்டமைப்பு வசதி, மானியங்கள் இதெல்லாம் நிறைய கொடுத்து உதவி பண்றதுனால இது சாத்தியப்பட்டிருக்கு. புதிய கண்டுபிடிப்புகள், புதிய உற்பத்திகள் வந்து தமிழ்நாட்டில் அதிகமாக காரணம் இதுதான் அப்படின்னு சொல்லி அந்த செய்தியில வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு அப்படின்ட்டு. இது மாதிரி ஏதாவது செய்தி, அதாவது இது வரைக்கும் இந்த கொஞ்சம் 5-6 மாதமா என்னென்ன வந்துச்சு, வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாயிருச்சு, பொருளாதார தனி மனித பொருளாதாரத்துல வந்து ரொம்ப பின்தங்கியாச்சு, தனி மனித செலவு செய்கிற திறன், கன்சப்ஷன், இது நுகர்வு திறன் அது குறைஞ்சு போச்சு இந்தியாவில். இப்படி தான் வந்து தவிர தகவல் ரிப்போர்ட் பூரா, தணிக்கை அறிக்கை பூரா ஏதாவது உருப்பட்டிருக்கு, நல்லா வந்துருச்சு, இந்தியா முன்னேறிடுச்சுன்னு ஏதாவது ஒரு செய்தி வந்திருக்கு அது வரைக்கும். பாஜக காரங்களா ஏதாவது சொல்லிட்டு இருக்காங்க, வலிமையான வந்துருச்சு, வலிமை வந்துருச்சு, வலிமை வந்து அது எங்கே வந்துச்சு, என்ன லேகியம் சாப்பிட்டு வந்துச்சுங்கிறத பாரதிய ஜனதாக்காரங்களுக்கு தான் தெரியும் அந்த வலிமை. அதனால இது வந்து இந்த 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 மாதிரி ஒண்ணுமே சொல்றதுக்கு இல்லாம திரும்ப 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 Manmohan Singh வந்து இஸ்லாமியர்களை பேசிட்டாரு. இது வந்து ஒரு வடமாநில மக்கள் வந்து அவ்வளவு மூடர்களா, அவ்வளவு புரியாதவங்களா, அவங்களுக்கு தெரியாது. அதுவும் யாரு, நிதிஷ்குமார் அவர்கள் வந்து இதை சொல்றாரு. நிதிஷ்குமார் எப்படி ஆளு, அவரு நம்ம இதை விட வேகமா தப்புறாரு. நம்ம ஊர்ல கிராமங்கள்ல இப்ப தப்புதே மரத்துக்கு மரம் நிறைய பழுகி போச்சுங்கிறாங்க, அதை விட வேகமா தப்புவாரு. அந்த தாவல் குமார்கிட்ட உட்காந்துக்கிட்டு இதை சொல்லிட்டு இருக்காரு பிரதமர் Modi அவர்கள். படுத்தே விட்டானையாங்கிற மாதிரி இப்ப எல்லாம் போச்சு. 400 ஜெயிப்போம், 170 ஜெயிப்போம், 170 இவங்க வந்து இந்த சிறப்பு அந்தஸ்தை ரத்து பண்ண நம்புறான் அது சட்டம். அதனால அதை திருப்பி கொஞ்ச நாள் சொல்லிட்டு இருந்தாங்க. ரெண்டும் போச்சு. இப்ப 400 எங்கானும் 370 எங்கானும் அது 200 150 போய் தேஞ்சு கழுத தேஞ்சு கட்டணமானதே போயிட்டு இருக்காது. அது அவ்வளவுதான். அது 150 கூட தேராது இவங்களுக்கு அப்படின்னு சொல்லி பரவலாக எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க, சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதை இப்போ இவங்களுடைய ஆதரவு ஊடகங்கள் தான் நிறைய இருக்கு. ஆதரவு ஊடகங்களே வந்து ஓப்பனாக சொல்ல முடியல. இதை வந்து இதுக்கு மேலே இனி தேராது அப்படின்னா சொன்னா இதான் பெரிய பிரச்சனையாயிருமே. தேர்தல் ஆணையம், அதாவது தேர்தல் ஆணையம் இதை சேர்த்துக்கிட்டு பேசாம கண்ண கதையெல்லாம் பொத்திக்கிட்டு தேர்தல் ஆணையம் இருக்கு. உச்சநீதிமன்றம் நம்புங்க, எந்திரத்தை நம்பத்தான் வேணும், இல்லைன்னா வேற வழி, நீங்க நம்புங்க அப்படின்ட்டாங்க. உச்சநீதிமன்றம் அப்படி இருக்கு, தேர்தல் ஆணையம் இப்படி சொல்லிருச்சு. இது இப்ப வந்து என்ன, தேர்தல் ஆணையம் உச்சநீதிமன்றம் நீங்க இயந்திரத்தை நம்புங்கன்றுச்சு. சரி, நம்புறோம் ஐயா. தேர்தல் ஆணையம் நம்ம ஜக்கி வாசுதேவ் மாதிரி இவங்க வந்து இந்த இது போட்டு மேடை போட்டு டான்ஸ் ஆடினா கூட அதை யாரும் நாங்கள் கண்டுக்கிட மாட்டோங்கிற மாதிரி அவங்க பாட்டில் கண்ண காதெல்லாம் இருக்க மகாத்மா காந்தி சொல்லக்கூடிய அந்த 3 பொம்மைகள் மாதிரி பேசாம படுத்துட்டாங்க அவங்க. ஒன்றும் கிடையாது. எதை பற்றியும் எவ்வளவு இழிவான, எவ்வளவு அறிவீனமான, எவ்வளவு தரக்குறைவான விமர்சனங்களையும் எவ்வளவு பொய்யான தகவல்களையும் கூறி பிரச்சாரம் பண்ணாலும் இந்த மாதிரிலாம் ஒரு அரசியலுக்காக பண்ணக்கூடாதுன்னு குறைந்தபட்ச இது கூட ஒரு கண்டனங்களை தெரிவிக்கிறதுக்கோ ஒரு நோட்டீஸை நேராக அனுப்புறதுக்கோ, ஏன்னா இவருக்கு நோட்டீஸ் அனுப்புனா பெரிய சிக்கலாயிரும். அதனால அவருக்கு யாருக்கு இந்த நட்டான்னு ஒருத்தர் இருக்கிறதுக்கு இந்த கட்சி தலைவர் ஜேபி நட்டா, அவர் ஒரு அவருக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அது மாதிரி பதிலுக்கு ஒண்ணுமே இவங்க தேர்தல் அறிக்கையில இருக்கிற சொன்ன திரும்ப சொன்னதுக்காக Rahul காந்திக்கு பேசுனதுக்காக மல்லிகார்ஜுன கார்கேக்கு நோட்டீஸ் அவங்களுக்கு Congress உக்காக. இப்படியாக ஒரு கூத்தத்தை என்ன நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதுல வந்து இப்ப 2ஆம் கட்ட வாக்குப்பதிவுல என்னென்ன எந்த அளவுல வாக்குகள் பதிவாயிருக்கு, என்ன மாதிரியான சூழல் இருக்குன்னு நம்ம அடுத்த ஒரு இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.